இது வந்து சாமியோட புகழை மகிமையை எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக போடப்பட்ட வீடியோ தான். இதில் வந்து கருங்காலி வேஷம் போட்டிருக்கிறவங்க முத்தாரம்மன் அருள்னால ஒரு அருள்வாக்கு சொல்கிறாங்க ஒரு வீட்டில். அந்த வீட்டில் உள்ளவங்களை எல்லாருமே நான் பிளர் பண்ணிட்டேன். ஏன்னா அவங்க வந்து லேடிஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க விரும்ப மாட்டாங்கங்கிறதுனால அந்த குடும்பத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. நான் சாமியோட மகிமையை மட்டும் தான் அந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இது வந்து ஊர் பேர்லாம் வேண்டாம். இதில் வந்து ஒரு குடும்பத்தில் உள்ளவங்க கொஞ்சம் விரக்தியாக சாமி கிட்ட கேட்குறாங்க. அவங்க என்ன விஷயம் கேட்டாங்கன்னு தெரியல. அதுக்கு சாமி என்ன சொல்கிறாங்கன்னா, நீ கேட்டதை நான் தந்தனா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க.
சொல்லு.
நீ கே- நான் கேட்டதே தந்தா.
அடி அடியா.
இதில் வந்து இந்த குடும்பத்தில் உள்ளவங்கள பேசவே விடலை. ஏன்னா இவங்க கருங்காலி இல்ல, அதனால் நீ கேட்டதை நான் தந்தனா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்கள பேசவே விடலை. அதுக்கப்புறமா மேளம் போட்டு சாமி ஆடுறாங்க பயங்கரமாக.
மாலை கேட்டா தந்தனா இல்லையா?
தந்தா.
அடி.
இப்போ வந்து மாலை கேட்டேன் நான் தந்தனா இல்லையான்னு கேட்குறாங்க. மாலைன்னா திருமண வரம். அவங்க திருமண வரம் கேட்டிருக்கிறாங்க யாருக்கோ அவங்க பசங்களுக்கு, அது வந்து கிடச்சிருக்குது. அவங்கள பேசவே விடலை, தந்தனா இல்லையான்னு சொல்லிட்டு மறுபடியும் மேலே அடித்து சாமி ஆட ஆரம்பிச்சிடுறாங்க.
நல்ல உத்தியோகம் கேட்டா தந்தனா இல்லையா?
தந்தா.
அடி.
நல்ல உத்தியோகம் கேட்டீங்க, நான் தந்தனா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. முத்தாரம்மா ஆடுற அழகு அழகு இதெல்லாம் பார்க்குறதுக்கு கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
நல்ல வருமானம் கேட்டா தந்தனா இல்லையா?
தந்தா.
அடி.
எல்லாரையும் தந்து தான் சோதிக்கா.
நல்ல வருமானம் கேட்டேன் நான் தந்தனா இல்லையான்னு கேட்குறாங்க. கேட்டுட்டு கருங்காலிக்கு ரொம்ப பிடிச்ச அந்த உரிமை மேளத்தை போட்டுட்டு பயங்கரமாக சாமி ஆடுறாங்க. அவங்க வீட்டில் உள்ளவங்கள பேசவே விடலை.
கனி கேட்டா நீ கேட்ட கனியை நான் தந்தனா இல்லையா?
தந்தா.
அடே.
அடுத்த
கனி கேட்டிருக்கிறாங்க. கனினா குழந்த வரம் தான். அதுவும் குழந்த வரத்துலேயே வந்து எனக்கு இந்த குழந்தை தான் வேணும், ஆண் குழந்தை வேணும் இல்லை பெண் குழந்தை வேணும்னு இந்த குழந்தை தான் வேணும்னு கேட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த முத்தாரம்மன் வந்து கருங்காலி ரூபத்திலிருந்து அதே குழந்தை வரத்தையே கொடுத்துருக்குறாங்க. இதில் சாமி ஆடுறவங்க நிறைய ஊருக்கு போவாங்க, நிறைய மக்களை பார்ப்பாங்க. இதில் யாருக்கு அருள்வாக்கு சொல்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. ஆனால் இவங்க வந்து யார்கிட்ட சொன்னாலும் கரெக்டாக சொல்லுவாங்க. நீ இதெல்லாம் என்கிட்ட கேட்ட, நான் உனக்கு இதெல்லாம் கொடுத்தேன்னு சொல்லி கரெக்டாக சொல்லுவாங்க. முன்ன பின்ன தெரியாதவங்க எந்த ஊரில் இருந்தாலும் போய் கேட்டால் கூட நெத்தி புட்டில் அடித்த மாதிரி கரெக்டாக சொல்லுவாங்க.
இதை நீ கேட்கறது இல்லாத நான் ஒன்னொன்னா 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 செஞ்சு தாரேன்னு சொன்னேன்.
ம், தந்தா தந்தா.
செஞ்சனா இல்லையா?
இப்ப இந்த சூழ்நிலை.
அடே.
நீங்கள் கேட்குற விஷயத்தெல்லாம் நான் ஒன்று ஒன்றா செஞ்சு தரேன்னு சொல்லி அதேமாதிரி செஞ்சு கொடுத்தேன், சொன்னனா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்கள வந்து பேசவே விடலை.
என்கிட்ட மாத்தி பேசி விளையாட்டு காட்டாத. அடி.
ஆண்டே, நான் மாத்தி பேசுறேன்.
அவங்கள கடைசி வரைக்கும் பேசவே விடலை, என்கிட்ட மாற்றி பேசி விளையாட்டு காட்டாத அப்படின்னு சொல்கிறாங்க. சாமியை வீட்டுக்கு அருள்வாக்கு சொல்கிற விஷயத்தெல்லாம் நான் பெரும்பாலும் ஷேர் பண்ண மாட்டேன். ஆனால் இதை எதுக்கு ஷேர் பண்ணேன் அப்படின்னா, சாமிக்கிட்ட நம்ம என்றைக்குமே விரக்தி அடையக்கூடாது. ஆனால் நமக்கு வந்து சாமி நிறைய விஷயங்களை செஞ்சுருப்பாங்க, அதெல்லாம் நம்ம ஒரே செகண்டில் மறந்துட்டு சாமிக்கிட்ட ஏதாவது ஒன்று செய்யலை அப்படிங்கிற பட்சத்தில் கோவப்பட்டு போய் கேட்போம். இது எல்லாருக்குமே இருக்கிற இயல்பு தான். ஆனால் அதை முடிஞ்ச அளவுக்கு நம்ம தவிர்த்துக்கிடணும். என்றைக்குமே நம்ம சாமிக்கிட்ட நன்றி உணர்வோடு இருக்கணும். அதே மாதிரி சாமி என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு யோசிச்சு பார்க்கணும். ஒரு விஷயம் நடக்கலைன்னொடனே நமக்கு சாமி எதுவுமே செய்யலை, கடவுளே இல்லைங்கிற அளவுக்கு நம்ம கோவப்படுறோம். இந்த வீட்டில் உள்ளவங்க யாராவது இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா, நான் உங்களை வந்து எந்த விதத்துலையுமே குறிப்பிடவே இல்லை. சாமியோட மகிமையை சாமியை பற்றி பேசணும் அப்படிங்கிறதுக்காக நான் உங்களை மறைச்சிட்டு சாமியை மட்டும் தான் நான் அந்த வீடியோவில் பகிர்ந்திருக்கேன். அதனால் என்கிட்ட வந்து வீடியோ டெலிட் பண்ணலாம் சொல்லாதீங்க. Thank you for வாட்சிங்.